வணக்கம் சகோ.
வணக்கம்.
முதல்ல பத்மநாபபுரம் தொகுதியின் வேட்பாளராக மீண்டும் உங்களை அண்ணா அறிவிச்சிருக்காரு, அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
இப்போ தேர்தல் நெருங்குது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிச்சு வந்து வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பல கட்சிகள் வந்து கூட்டணி பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் வந்து தூங்கிட்டு இருந்த பல கட்சிகள் வந்து இப்போதான் விழிச்சு அவங்க அந்த தேர்தல் மக்கள் மத்தியில வந்து அவங்க முகத்தை காட்டுறாங்க. இப்போ திடீர்னு வந்து M.R Gandhi வந்து அவர் வந்து ஒரு போராட்டத்தை நடத்துறாரு. அது வந்து நம்ம வந்து பல பல நாட்களா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் கனிமவள பிரச்சனை. திடீர்னு வந்து அவர் ஒரு போராட்டம் நடத்துறாரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயா M.R Gandhi அவர்கள் இந்த சித்திரங்கோடு பகுதியில் வந்து கடந்த 4 ஆண்டுகளில் இப்போதான் முத முறையாக வர்றாங்க. வந்து இந்த போராட்டத்துக்காக வந்து உடனே ஒரு சில வார்த்தைகள் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த வார்த்தைகள்ல எமக்கு வந்து ஒரு ஐயப்பாடும் முரண்களும் இருக்கு. அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, கனிம வளங்கள் இங்கிருந்து கொண்டு செல்வதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும், வீடு கட்டுறதுக்கு, அரசுடைய பணிகளுக்கு கொண்டு போறதுக்கான அனுமதி சீட்டு, அதாவது பாஸ் வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உள்ளூர் கட்டுமான பயன்பாட்டிற்கு உள்ளூர் மக்களுக்கு இந்த கனிம வளங்களை பயன்படுத்துவதற்கான அனுமதி வழங்கப்படணுமா, இல்ல கேரளாவுக்கு கொண்டு போறதுக்கான அனுமதி வழங்கப்படணுமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு எழுது. ஏன் அப்படின்னா, இங்கிருந்து அதிகமான கனிம வளங்கள் கேரளாவுக்கு தான் கடத்தப்படுது, கேரளாவுக்கு தங்கு தடை இல்லாம கடத்தப்படுது. அப்போ நீங்க யாருக்காக இங்க வந்து பேச வந்தீங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்லணும்ல. நீங்க உள்ளூர் மக்களுக்கு கட்டுமான தேவைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கூட அது வந்து அந்த வார்த்தையில தெளிவு இருக்கு. அந்த தெளிவான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தல. அது போல ஒரு ரிலாக்ஸேஷன், அதாவது காலையில 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும், மாலை 3 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் கனிம கடத்தல் வாகனங்கள் இயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவுக்கு தளர்வு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்ப அதை கேட்கும்போது கடுமையான கோபமும் ஆத்திரமும் வருது. ஏன்னா அந்த உத்தரவு நாங்க வாங்குறதுக்கு நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். 36 கட்ட போராட்டங்கள் நடந்த பிறகு ஏறத்தாழ 400க்கும் மேற்பட்டவர்கள் கனிம வள கடத்தல் வாகனங்கள் மோதி இறந்திருக்காங்க. அந்த இறப்பின் அடிப்படையில் நாங்க பல முறை மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துக்கு அழுத்தம் கொடுத்து, அதுக்கு பிறகு காலையில 6 மணி முதல் 10 மணி வரைக்கும், மாலை 3 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் கனிம வள கடத்தல் வாகனங்கள் இயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் ஒரு உத்தரவு போடுறாங்க. நாம் தமிழர் கட்சியோட கடுமையான அழுத்தத்தின் மத்தியில அந்த உத்தரவை நீங்க பின்வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? இந்த நேரத்துல, அதாவது பீக் ஹவர்ஸ், மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய அந்த நேரத்துல நீங்க கனிம கடத்தல் வாகனங்களை இயங்குறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதன் மூலமாக இன்னும் நிறைய உயிர் பலிகளை இந்த கனிம கடத்தல் லாரிகள் மோதி ஏற்படுத்த நீங்கள் வழிவகுக்கிறீர்களா?
கண்டிப்பா அந்த பேட்டியை பார்த்தா எல்லாருமே வந்து இந்த கேள்விகள் இருந்திருக்கும். ஏன்னா வந்து அவர் குறிப்பா வந்து ரெண்டு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு நீங்க சொன்ன மாதிரி. ஒன்று வந்து அந்த கட்டுமான பொருட்கள் தட்டுப்பாடு வருது, அதுக்கு வந்து பாஸ் வழங்கணும். இன்னொன்று வந்து நேர கட்டுப்பாடு பத்தி பேசியிருக்காரு. இப்போ பிஜேபியில இருந்து இப்போ இந்த விஷயத்த பேசுறாங்க. ஆனா காங்கிரஸ் வந்து ஒருபடி முன்னாடியே வந்து இந்த விஷயத்த வந்து பேசிட்டு இருக்காங்க.
குறிப்பா வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் இவங்க வந்து மனு எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து உள்ளூர் கட்டுமான பணிகள் வந்து தடைப்படுது, அது வந்து வெளியே போகுது. அந்த ஒரு விஷயத்த வந்து பிஜேபியா இருந்தாலும் சரி காங்கிரஸா இருந்தாலும் சரி அதை பத்தி பேசவே வந்து அஞ்சுறாங்க. அது எதனால அவங்களுக்கு அப்படி ஒரு அச்சம் வருது?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி எம்எல்ஏ ஆன M.R Gandhi ஆகட்டும், இல்ல ஐயா மனோ தங்கராஜ் ஆகட்டும், இல்ல காங்கிரஸ் சேர்ந்த எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அக்கா விஜய் இவங்க யாரு தாரகை கத்பட்டா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒருங்கிணைந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கேரளாவுக்கு வழியாக கேரளாவுக்கு போகிற கனிம வளங்களை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடலையே.
கண்டிப்பா தாரகை கத்பர்ட் வந்து இடைத்தேர்தல் பாஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் ஒரு வீடியோ ஒன்று அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. இனிமேல் ஒரு விபத்து நடந்தால் நான் களத்தில் இறங்கி போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை தாண்டி 2 மரணங்கள் நடந்தது. அதுவும் அவங்க தொகுதிக்கு உட்பட்ட இடத்திலேயே வந்து அந்த விபத்து நடந்து 2 மரணம் நடந்தது. ஆனா தாரை கட்பட்டவர்கள் அந்த விபத்து நடந்த இடத்துக்கோ அந்த விபத்துல இறந்தவங்க குடும்பத்துக்கோ வரல. அப்போ அவங்க இந்த கனிம வள பிரச்சனையை வந்து எப்படி பாக்குறாங்க? அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படிதான் இருக்குது?
அவர்களுடைய அதாவது திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இல்ல தேசிய கட்சிகளா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட கண்ணோட்டம் பாத்தீங்கன்னா கனிம வளங்கள் மலைகளை உடைக்கிறோம், கேரளாவுக்கு கடத்துறோம், காசு சம்பாதிக்கிறோம், கமிஷன் வாங்கி பழைக்கக்கூடிய தரகர்களாக தான் இவங்க இருந்துட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கானவங்களாகவோ இல்ல இயற்கையை பாதுகாப்பதற்காகவோ இவங்க வந்து எந்த முடிவும் எடுக்கல, எந்த உறுதியான முடிவும் எடுக்கல. நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்த பிறகும் சட்டசபையில இது குறித்து பேசி கேரளாவுக்கு இங்குள்ள கனிம வளங்கள் கடத்தப்படுவது முற்றிலுமாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று இவங்க பேசுனது ஒண்ணு காட்ட சொல்லுங்க பார்ப்போம். சமீபத்துல ஐயா மனோ தங்கராஜ் அவங்க பேசுறாங்க, என்ன கனிம வள கடத்தல் வாகனங்கள் குறுகிய சாலை வழியாக செல்வதன் மூலமாக அதிக விபத்துகள் ஏற்பட்டு 380க்கு மேல் 76 பேருக்கு மேலே மரணம் வச்சிருக்காங்க.
ஆமா
எனவே 4 வழி சாலையை உடனடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அங்கேயும் அவர் என்ன சொல்றாரு, கனிம வளங்களை கேரளாவுக்கு கொண்டு செல்வதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசல. கேரளாவுக்கு கொண்டு போய் வழிவகை அமைச்சு கொடுங்க, அந்த 4 வழி சாலையை வந்து உடனடியாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இப்போ அமைச்சர் பொறுப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. அமைச்சரான பிறகு கூட இந்த கனிம வள கொள்ளையை தடுக்க அவரால் முடியல அப்படின்னா அவர் வந்து இயற்கையின் பாதுகாவலரா, இல்ல அவர்களுடைய தலைமை இதை வந்து அனுமதிக்குதா, இவரால் தடுக்க முடியலையா? அப்ப நீங்க வந்து கனிம வள இயற்கை பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா, இவங்க வந்து நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 5 ஆண்டு ஆட்சியை வந்து இப்போ முடிக்க போறாங்க.
நீங்க நீதிமன்றத்துல உங்களுடைய வழக்கறிஞர் இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்காக வாதாடி அந்த வாதாட்டத்தை காட்டுங்க.
நீதிமன்றம்
என்ன வாதாடனான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரே நிமிடம், அதுல ஒரு கேள்வி எனக்கு. நம்ம இப்போ அரசு வந்து என்ன சொல்றோம், நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, எங்களால் வந்து ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி. இதே தான் நட்டாலம் போல இருக்க ஒரு கோரிக்கை வந்து அங்க இருக்க பொதுமக்கள் போராடி சட்ட போராட்டம் நடத்தி ஒரு தடையை வாங்குறாங்க. அதே தடையை வந்து ஒரு அரசால வந்து ஒரு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து ஏன் வாங்க முடியல?
கருங்கல்மலை பக்கத்துல ஆன்சி சோபராணி அக்கா உட்பட அந்த கப்பியர் பேராட்சி மக்கள் வந்து போராடி அவங்க வந்து உத்தரவு வாங்கினாங்க. இன்னொரு இதை சொல்றேன் பாருங்க. இந்த சித்திரங்கோடு பக்கத்துல அண்டூர் இருக்குல்ல, வெண்டலிக்கூடு, அந்த வெண்டலிக்கூடு பக்கத்துல அனிதா அப்படிங்கிற அக்கா வந்து லாரி ஏத்தி படுகொலை செய்யப்படுறாங்க. அப்ப நாம எல்லாம் போய் உட்காந்து அதுல போராடுறோம். அந்த வழக்கு இப்ப நடந்துட்டு இருக்கு.
பாராளுமன்ற தேர்தல் நேரம்.
ஆமா. அப்போ அந்த அக்கா இறக்கும் போது அந்த இடத்துல இருந்து போராடுறோம். போராடும் போது மாவட்ட நிர்வாகம் வந்து இதுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வலிமையான கோரிக்கை வைக்கிறோம். அப்போ மாவட்ட நிர்வாகம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில வர்றாங்க. வந்து நாங்க எங்களோட கோரிக்கை என்னன்னா, இங்குள்ள கனிம வளங்கள் வெட்டிடக்கூடிய இந்த குவாரிகள் வந்து ஒரு முற்றுமுழுதாக மூடப்பட வேண்டும். இந்த பகுதியில் கனிம கடத்தல் லாரிகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கோரிக்கை வைக்கிறோம். அதே மாதிரி கொல்லப்பட்ட அந்த மக்கள் அக்காவுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற 3 கோரிக்கை வைக்கிறோம். இதுல உடனடியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருவட்டார் தாசில்தார் வந்து கையெழுத்து போட்டு அந்த கனிம வளங்கள் வெட்டிடக்கூடிய அந்த குவாரியை வந்து தடை செய்கிறாரு. அப்போ ஒரு தாசில்தாருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு உண்டா இல்லையா? எம்எல்ஏக்களுக்கு உண்டா இல்லையா? இவங்க நினைத்திருந்தால் இவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த குவாரிகளை வந்து நிப்பாட்டிருக்க முடியுமா முடியாதா? ஏன் செய்யல? ஏன் செய்யல? நீங்க கமிஷன் வாங்கிட்டு இதை அனுமதிக்கிறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். சொல்லுங்க.
இப்போ ஒரு பக்கம் வந்து இந்த அரசு வந்து சட்ட போராட்டம் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அதை தடுக்கிறதுக்கான அதிகாரம் எங்க கையில இல்ல, கனிம வளங்கள்னாலே அது வந்து மத்திய அரசு சம்பந்தப்பட்டது, மத்திய அரசு தான் தடுக்கணும், மத்திய அரசு அனுமதி வழங்குது அப்படின்னு கூட ஒரு வாதத்தை வந்து மாநில அரசு சார்பில் வச்சுட்டு தானே இருக்காங்க தொடர்ச்சியா.
மாநில அரசு சார்பில் வைக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்திய அரசு இந்த தேர்தல் வரும்போது மட்டும் இந்த மத்திய அரசு சார்ந்த பாரதிய ஜனதா சார்ந்த முக்கியமான தலைவர்கள் இந்த விடயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. அது எனது தேர்தலுக்காக இவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வெண்டலூர் பகுதியில அக்கா அனிதா அவர்கள் கனிம கடத்தல் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்ப நாங்க அந்த சாலையில உட்கார்ந்து போராடுறோம், உட்கார்ந்து போராடி அந்த அதுக்கான நீதி கேட்டு போராடுறோம். அப்ப எனக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்திருந்த யாரு? இந்த ஐயா pon rathakrishnan. அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்திருக்காரு. அப்ப அது வரைக்கும் வரல அவரு, அப்பதான் வந்து உட்கார்ந்திருக்காரு. இப்ப அதுக்கு ஒரு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்ப ஐயா MR Gandhi அவர்கள் இங்க வந்து பேச வந்திருக்கிறாரு.
அப்ப பிஜேபி அதை வந்து ஒரு வாக்கு அரசியலா தான் பாக்குறாங்க.
வேற என்ன அரசியல பாக்குறாங்க? அவங்களுக்கு இயற்கை பத்தி கவலை உண்டா? அப்படி கவலை உண்டு அப்படின்னா கடந்த 4 ஆண்டுகளா சட்டசபை போயிருக்காங்கல்ல ஐயா MR Gandhi அவங்க வந்து சட்டசபையில பேசின ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க. இந்த இயற்கை வளங்களை பாதுகாப்பது குறித்து பேசின ஒரு பேச்சை காட்ட சொல்லுங்க. ஒண்ணு சொல்லட்டுமா? ஒரு நாள் ஐயா MR Gandhi அவர்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வச்சு சந்திக்கிறேன். சந்திக்கும் போது தெள்ள தெளிவாக உட்காந்து பேசுறேன். இந்த இயற்கை வளங்கள் சூழப்படுது, இவ்வளவு தூரம் கொண்டு போயிட்டு இருக்காங்க, இந்த மலைகள் அத்தனை உடைக்கப்படுது, இவ்வளவு விபத்துக்கள் ஏற்பட்டு இருக்கு, இதை வந்து தடுத்து நிறுத்தற்கான கடமையும் பொறுப்பும் 6 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் உண்டு. அதுல நீங்களும் நாகர்கோவில் தலைநகரான நாகர்கோவில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர், நீங்க தடுப்பதற்காக சட்டசபையில வலுவான குரலாக எழுப்புங்கள், இதை வந்து தடுத்து நிறுத்துங்கள், இல்லை என்றால் வரலாறு உங்களை மன்னிக்காது அப்படின்னு வரைக்கும் நான் சொன்னேன். தெள்ள தெளிவா எடுத்து சொல்றேன். சொன்ன பிறகு கூட அவர் வந்து சட்டசபையில பேசினதை வந்து காட்டுங்க பார்ப்போம், இல்ல கவன ஈர்ப்பு தீர்மானம் ஏதாவது கொண்டு வந்து பேசுனதை காட்டுங்க பார்ப்போம். அவங்களுக்கு இயற்கை பத்தியும் கவலை இல்லை, ஒன்றும் கவலை இல்லை. அவங்களுக்கு என்ன தேவை தெரியுமா? அவர்கள் அம்பானி அதானிகளுக்காக, அதாவது பன்னாட்டு முதலாளிகளுக்காக இவர்கள் வேலை செய்யக்கூடிய தரகர்கள் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விழிஞ்சம் துறைமுகம் இருக்குல்ல, அந்த துறைமுகத்துக்கு இங்கிருந்து கற்கள் கொண்டு செல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கொண்டு போனாங்க. அப்போ அந்த துறைமுகம் யாரு? நம்ம மோடியுடைய நண்பர். அப்போ இவர்கள் மோடியுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய இவங்க சட்டமன்ற உறுப்பினர்கள். இவர்கள் எப்படி தடுப்பார்கள்? இந்த மாநில அரசு நினைச்சிருந்தா எப்படி அங்க உள்ள கேரளா மாநில அரசு அந்த வளங்களை பாதுகாக்குதோ அதே போல ஒரு ஜியோ பாஸ் பண்ணி இங்க வந்து இந்த வளங்களை பாதுகாக்க முடியுமா முடியாதா சொல்லுங்க? இவங்க பண்ணல. அதே போல இந்த ஒன்றிய அரசும் ஒன்றிய அரசோட பிரதிநிதிகளான இவர்களும் இதை பண்ணவே இல்லை. இந்த ரெண்டு பேரும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் கனிம வள கடத்தலுக்கு ஆதரவா இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறத்தாழ 5 மலைகளை உடைச்சி கேரளாவுக்கு கொண்டு போன பிறகு இங்க எதுக்கு வந்து போராட்ட நாடகம் ஆடுறீங்க?
அதான் இப்போ வந்து அவருடைய தொகுதியை கடந்து பத்மாபுரம் தொகுதி உள்ளாடி வந்து ஒரு போராட்டத்தை பண்ணியிருக்கார். ஆனா அவருக்கு தொகுதிக்குள்ளாடியே அந்த மாநகர சாலைகள் வழியாக வந்து இந்த கனரக வாகனங்களை தடுத்து நிறுத்தணும், அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தான் போராடி அந்த ஒரு நாம் தமிழர் கட்சி மக்களோட சேர்ந்து போராடி தான் அந்த ஒரு அனுமதியை பற்றி இப்போ நகராட்சி பகுதிகளுக்குள்ளாடி வந்து அந்த லாரிகள் போற தடைப்பட்டு அங்க கூட ஒரு போராட்டத்தை நடத்தாதவர் இப்போ தொகுதி தாண்டி தொகுதி கடந்து வந்து பத்மாபுரம் தொகுதியில வந்து அவர் ஒரு போராட்டம் நடத்துறாங்கன்னா பத்மாபுரம் தொகுதியை வந்து பாஜக வந்து கையில் எடுக்க பாக்குதா?
முழுக்க முழுக்க நாடகமா தான் பாக்குறேன். ஒருவேளை அவங்களுக்குள்ள திட்டங்கள் ஏதாவது போட்டிருக்கலாம், பாரதிய ஜனதாக்கு இந்த தொகுதி கொடுக்குற மாதிரி கூட திட்டங்கள் போட்டிருக்கலாம். அதுக்காக இப்போ இந்த காய் நகர்த்தல் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா வந்து ஏமாத்தாதீங்க, மக்களை ஏமாத்தாதீங்கன்னு சொல்றேன். மக்கள் வந்து தெளிவா தான் இருக்கிறாங்க. நீங்க எப்படி வந்து இந்த இயற்கையை வந்து அழிச்சீங்க, எப்படி சூறையாடினீங்க, இது மூலமாக எவ்வளவு ஆதாயம் அடைந்தீங்க, அத்தனை வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதிகாரமற்ற நாம் தமிழர் பிள்ளைங்க தொடர்ச்சியா போராடுறோம், இப்பவும் போராடி தான் இருக்கோம். மக்கள் அதையும் புரிந்து கொண்டு தான் இருக்காங்க.
ஓகே, இப்போ வந்து பாஜக வந்து இந்த கனிம வள பிரச்சனையை வந்து தேர்தல் முட்டி நம்ம கையில எடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, அதுல வந்து நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மாநில உரிமைகள்ல இருந்து பலதை வந்து மத்திய அரசு தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சு இப்போ அவங்க தான் வந்து நேரடியாக வந்து அதுல வந்து சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் கொண்டு வருது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு ஒரு பிரதிநிதியாக ஐயா MR Gandhi அவர்களையும் ஐயா RATHAKRISHNAN அவர்களையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்க வந்து மக்கள் மத்தியில ஒரு போராட்ட நாடகம் நடத்துறத வந்து மக்கள் வந்து புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு முட்டாளா இருக்காங்களா?
மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் பெரும்பாலான மக்கள் வந்து இந்த மதம் சார்ந்து இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தா நம்ம வந்து பாதுகாப்பா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள அவங்க தள்ளப்படுறாங்க. ஆனா இந்த என் அன்பான மக்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேன், மதம் எல்லா மனிதர்களுக்கும் இது ஒரு தனிப்பட்ட ரீதியிலானது. ஆனா இயற்கை வந்து எல்லாருக்கும் பொதுவானது. மதம் மாறிக்கொள்ளக்கூடியது. இன்னைனா ஒரு மதத்தில் இருக்கலாம், நாளை இன்னொரு மதத்துக்குள்ள இருக்கலாம். ஆனா வந்து இயற்கை வந்து அப்படி கிடையாது. எல்லா உயிர்களுக்குமான ஒட்டுமொத்த உயிர்களுக்கும் இந்த இயற்கையை சிதைச்சிட்டு நீங்க யாருக்காக நீங்க வேலை செய்ய போறீங்க? இங்க இந்த மண்ணுக்குள்ள ஆயிரக்கணக்கான சாமிகள் இருக்கு, லட்சம் சாமிகள் இருக்கு. ஆனா நம்ம வாழ்றதுக்கு ஒரு பூமி தானே இருக்கு. அந்த பூமியை பாதுகாக்கணும்ல. உங்களை அதுக்கு தானே மக்கள் வந்து நம்பிக்கையோட உங்களை வாக்களிச்சு சட்டசபைக்கு அனுப்புறாங்க. நீங்க அதை பாதுகாக்கிறதுக்கான வேலையை நீங்க பண்ணலையே.
மாநில அரசு மேல நம்பிக்கை இல்லாம தான் மாநில உரிமைகளை வந்து மத்திய அரசு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு தங்களுடைய கட்டுப்பாடுல அவங்களால ஏன் வந்து இந்த கனிம வள பிரச்சனையில வந்து தீர்வு கொண்டு வரல? கனிம வளத்தை வந்து நாங்க தான் வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருவோம், இனிமே வந்து யாருமே வந்து வெட்டி எடுக்கக்கூடாது, அந்தந்த பகுதியில் கூடிய வளம் அந்தந்த பகுதியில் கூடிய மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஏன் மத்திய அரசால கூட அதை வந்து பேச முடியல?
மத்திய அரசு பண்ணாதுல்ல. ஏன்னா அவங்க கார்பரேட்டுகள் தான் அவங்கள வந்து நியமிச்சிருக்கிறதே, மத்திய அரசா நியமிச்சிருக்கிறது. அப்படி இருக்கும்போது கார்பரேட்டுகள் தங்களுடைய வள வேட்டைக்காக இவர்களை பயன்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி தடுப்பாங்க? உண்மையை சொல்ல போனா மண்ணின் மக்கள், மண்ணின் மைந்தர்களான நாம் தமிழர் தவிர வேற யாருக்குமே, வேற எந்த அரசியல் கட்சிக்கும் இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கணும்ல அக்கறை ஒன்றும் இல்லை, உண்மையான அக்கறை இல்லை. அந்த போராட்ட காலத்துல இத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கேன்ல, பார்த்திருக்கேன், போராட்ட காலத்துல பார்த்திருக்கேன், இல்லை அவங்களுக்கு அந்த அக்கறையே கிடையாது. பேரளவுக்கு வருவாங்க, பண்ணுவாங்க. ஆனா நம்ம மட்டும்தான் இந்த உண்மையாக உணர்வாக அந்த வளங்களை பாதுகாக்கணும், நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோட போராடுறது அப்படிங்கிறத நிறைய விடயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ நாம் தமிழர் கட்சியோட இந்த போராட்டம் கனிம வள பிரச்சனைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியின் போராட்டம் எந்த கட்டத்தில் இது?
நம்ம தொடர்ச்சியாக இப்போ வந்து பல கட்ட போராட்டங்கள், அண்ணன் சீமான் அவர்கள் அழைத்து வந்து ஒரு 5 கட்ட போராட்டங்கள் பண்ணோம். அது தவிர்த்து வந்து ஒரு 31 கட்ட போராட்டங்கள் பண்ணோம். மொத்தம் 36 கட்ட போராட்டங்கள், 217 கையெழுத்து இயக்கங்கள், இதெல்லாம் பண்ணி அரசின் கவனத்தை கொண்டு வந்து தொடர்ச்சியாக அழுத்தங்கள் கொடுத்து மாவட்ட ஆட்சியரை பல முறை பல முறை பல முறை சந்திச்சு பேசி இதை வந்து தடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எடுத்து இப்போ வந்து ஓரளவு, ஒரு பெரிய அளவு இல்லை, ஓரளவு கட்டுப்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. இங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நாம் தமிழர் கட்சி போராடியதன் மூலமாக தான் எங்களுக்கு வந்து கனிம வளங்கள் விலை ஏறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த டெம்போக்கள் ஓட்டக்கூடிய மக்கள்கிட்ட கேளுங்க. அவங்க தெளிவா சொல்றாங்க, இங்கு அந்த குவாரிகள்ல டாரஸ் லாரிகளுக்கு முதல்ல லோடுகளை அனுப்புறாங்க. அதுவும் வந்து எங்களுக்கு வழங்கப்படக்கூடியதை விட கம்மியான விலையில டாரஸ் லாரிகளுக்கு அனுப்புறாங்க. எங்களுக்கு உள்ளூர் மக்களுக்கு வந்து அதிக விலைக்கு கொடுக்குறாங்க. அதுவும் வந்து ஒழுங்கா கொடுக்கறது கிடையாது. டாரஸ் லாரிகளுக்கு
விலை கட்டுப்பாடை வந்து அரசு நிர்ணயிக்க முடியும்.
பண்ணலையே. நாங்க வந்து ஒட்டுமொத்த குவாரிகளே அரசு எடுத்து நடத்துங்கலாம் சொல்றேன். அப்ப அந்த வருமானம் அரசுக்கு வரும்ல. இது ஒரு தனியார் முதலாளியில பெருத்த பூதமாக மாறுறாங்க. அதை வந்து தடுக்கப்படும்ல. முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு லோடு, அது எம்சாண்டா இருக்கட்டும் இல்ல கல்லா இருக்கட்டும், ஏறத்தாழ 2000ல இருந்து 2600 ரூபாய் வரைக்கும் தான் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அதோட விலையை வந்து ரொம்ப அதிகமா ஏறி இப்ப வந்து 6500 ரூபாய்க்கு விற்கிறாங்க உள்ளூர் மக்களுக்கு. ஆனா கேரளாவுக்கு கொண்டு போறது ஏறத்தாழ 5000 ரூபாய்க்கு கீழே தான் இருக்கு. அப்ப டாரஸ் லாரிகள்ல வந்து கம்மியான விலைக்கும் உள்ளூர் மக்களுக்கு அதிகமான விலைக்கு, இது எந்த வகையில நியாயம்? திமுகவை சார்ந்தவங்க, பாரதிய ஜனதாவை சார்ந்தவங்க, காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க, இவங்க தானே இங்க எம்எல்ஏக்களாக இருக்காங்க. நீங்க உங்களை சார்ந்தவங்க தான் இந்த குவாரிகளை வச்சு நடத்துறது. நீங்க தான் இதை பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானவங்க, குறிப்பா மக்களுக்கு எதிரானவங்க. தாயின் மார்பிலிருந்து பால் இருந்தலாம், அது யதார்த்தம். அந்த மார்பை அறுத்து ரத்தம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையோ அதே ஒரு போன்ற கொடுமையை தான் இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசும் இந்த பாரதிய ஜனதா அரசும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த கனிம வள பிரச்சனைக்கு எதிராக வந்து பல கட்ட போராட்டங்கள், பல வழக்குகள் வாங்கியாச்சு. இருந்தாலும் மீண்டும் மக்களுக்கு ஒரு வாய்ப்பாக அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரப்போது மக்கள் நிச்சயமாக அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் மாற்றம் வந்து உங்களுக்கான ஒரு ஆதரவு நிலை மக்கள் மத்தியில் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பல கட்ட வேலைகளுக்கு மத்தியில் எங்களுக்காக இந்த ஒரு நேர்காணல் அருமையாக தந்தமைக்காக மிக்க நன்றி.
மிக்க நன்றி.